அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலத்தின் பிரபலமான புனித யாத்திரை நகரமான தர்மஸ்தலாவில் பல ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் கூறும் குற்றச்சாட்டுகளும் அவர் அளித்த பரபரப்பான வாக்குமூலமும் மக்களை தற்போது அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பான புகார்களும் குவிய தொடங்கியுள்ளதால் தற்போது இந்த விவகாரத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் பெல்தங்கடி தாலுகா தர்மஸ்தலாவில் பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு நாள்தோறும் அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்கள் என ஆயிரக்கணக்கானோர் சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வதும் உண்டு. இந்த நிலையில்தான் கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள், சிறுமிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு நிர்வாண நிலையில் புதைக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவலானது கர்நாடக மக்களையே தற்போது அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது குறித்து கோவிலில் பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் அம்மாநில அரசுக்கு கடந்த ஜூன் 3ஆம் தேதி எலும்புக்கூடுகளின் புகைப்பட ஆதாரங்களுடன் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த கடிதத்தில் தனது பெயரை குறிப்பிடாத அவர் மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராகி அதற்கான விளக்கத்தையும் அளித்துள்ளார். அப்போது அவர் கடந்த 1998 முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள், சிறுமிகளை கொடூரமாக தாக்கப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு நிர்வாண நிலையில் எரித்து கோயில் நிலத்திலேயே புதைக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவலையும் அவர் கூறினார். மேலும் இந்த சம்பவங்களில் கோவில் நிர்வாகத்தினருக்கு தொடர்பு இருப்பதாகவும் மிகுந்த செல்வாக்கு மிக்கவர்களின் வற்புறுத்தலின் பேரிலேயே பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை எரித்து புதைத்ததாகவும் சில எலும்புக்கூடுகளையும் காண்பித்துள்ளார். அவர்களின் உடல்களை ரகசியமாக புதைக்குமாறு தன்னை கோவில் மேற்பார்வையாளர்கள் வற்புறுத்தியதாகவும் அந்த புகாரில் அவர் தெரிவித்தும் இருந்தார். இதையடுத்து ஜூலை 4ஆம் தேதி பெல்தங்கடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். இதனிடையே கடந்த 13ஆம் தேதி அன்று புகார்தாரர் தன்னுடைய உடல்களை முழுவதும் மூடிக்கொண்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெல்தங்கடி முதன்மை மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜராகி இது தொடர்பான பரபரப்பான வாக்குமூலத்தையும் அவர் அளித்தார். தர்மஸ்தலா நகரத்தின் மையத்தில் உள்ள மஞ்சுநாத சன்னதி செல்வாக்குமிக்க குடும்பத்தினரால் நிர்வகிக்கப்படுவதால் பல ஆண்டுகளாக இது போன்ற கொடூரமான சம்பவங்கள் மறைக்கப்பட்டு வருவதாகவும், குற்றவாளிகளில் சிலர் கோவில் நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பதால் புகார் அளிப்பவர்களையே கொலை செய்யக்கூடியவர்களாக இருப்பதால் புகார் அளிப்பதற்கு பலரும் அஞ்சப்படுவதாகவும் கூறினார்.
கோவில் மேற்பார்வையாளர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்களின் பிணங்களை எரித்து புதைக்க தன்னை கட்டாயப்படுத்தியதுடன் அப்படி செய்யாவிட்டால் தன்னையும் அதுபோன்று கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டினார். அதுபோன்ற பிணங்களை புதைக்கும் போது அவரது உடல்களில் இரத்த காயங்கள், கீறல்கள் இருந்ததாகவும் அவர் தெரிவிக்கிறார். மேலும் இது போன்ற கொடூரங்களை பார்த்து பயத்தால் குடும்பத்தோடே அண்டை மாநிலத்தில் தான் தலைமறைவானதாகவும், தற்போது தன்னை உண்மை உறுத்துவதால் இந்த கொடூர செயல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் எனவும், தனக்கு பாதுகாப்பு கிடைத்தால் மேலும் விவரங்களை கூறுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின்படி புகார்தாரர் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரி முன்னிலையில் நேத்ராவதி ஆற்றின் அருகே தோண்டிய போது சில சடலங்களும் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் இது தொடர்பாக வீடியோ ஒன்றையும் வெளியிட்ட கன்னட யூடியூபரான சமீர் என்பவர் மீது தவறான தகவல்களை பரப்பியதாக காவல்துறையினர் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். இவ்விவகாரத்தை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும் கர்நாடகம் மாநில மகளிர் மேம்பாட்டு ஆணைய தலைவரான நாகலட்சுமி சௌத்ரி அம்மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியதுடன் காணாமல் போனவர்கள் அல்லது இறந்தவர்கள் குறித்து அவரது குடும்பத்தினர் காவல்துறையில் புகார் அளித்தால் காவல்துறையினர் பெரும்பாலும் சரியாக பதிலளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் கடந்த 2003ஆம் ஆண்டு தர்மஸ்தலா கோயிலுக்கு சென்ற தனது மகளை காணவில்லை என்று அவரது தாய் புதிய புகார் ஒன்றையும் அளித்திருக்கிறார். அதில் மருத்துவம் படித்து வந்த தனது மகள் தர்மஸ்தலா கோவிலுக்கு சென்ற பிறகு காணவில்லை என்றும் அது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவர்கள் வழக்கு பதிவு செய்யாமல் தன்னை மிரட்டியதாகவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கோவில் ஊழியர்கள் தன்னை தாக்கியதில் தான் 3 மாதங்கள் கோமா நிலைக்கே சென்றதாகவும் அவர் தனது புகாரில் தெரிவித்தும் இருக்கிறார். தனது மகளின் சடலத்தையாவது கண்டெடுத்து கொடுக்குமாறும் அந்த பெண் கூறியிருக்கிறார். இவ்விவகாரம் அந்த மாநிலத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு மாற்ற திட்டமிட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து புகார்தாரரின் வழக்கறிஞர்கள் மற்றும் மங்களூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஜூலை 16ஆம் தேதி முதலமைச்சரான சித்தராமாவை நேரில் சந்தித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிடுமாறு கோரிக்கை மனுவும் அளித்தனர். மேலும் உள்துறை அமைச்சரிடமும் மனு அளித்தனர். இந்த விவகாரத்தில் வழக்கு விசாரணையை போலீசார் தாமதப்படுத்தி வருவதால் கூடுதல் டிஜிபி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, தடவியல் குழு அமைத்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரின் மேற்பார்வையில் தீவிர விசாரணை நடத்த வேண்டும் எனவும், விசாரணையை வீடியோ பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும், குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கையும் வைத்தனர். இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் குறித்து தட்சிண கன்னடா மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான அருண் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள், சிறுமிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொன்று கோவில் நிலத்தில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் புகார்தாரர் தற்போது எங்கு இருக்கிறார் என தெரியவில்லை. அவர் கூறிய இடத்தில் குழி தோண்டி உடலை எடுக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஒருவேளை அவர் அளித்த தகவல் உண்மைக்கு புறம்பாக இருந்தால் அவர் தலைமறைவாக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் புதைக்கப்பட்ட பிணத்தை தோண்டி எடுக்கும் பணி என்பது சாதாரணமானது அல்ல. எந்த சட்ட நடைமுறைகளும் எடுக்காமல் நடவடிக்கை எடுக்கவும் முடியாது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திலும் மனு தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணை குழுவுக்கும் தகவலும் வந்துள்ளது. புகார்தாரர் எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் அளித்தால் மட்டுமே அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும். அது தொடர்பாக கோரிக்கையும் நீதிமன்றத்திலும் வைத்துள்ளோம் என்றும் அவர் கூறினார். மேலும் பிணங்களை தோண்டி எடுக்கும் நாள், நேரம், சட்ட விதிகள் அனைத்துமே விசாரணை அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும் எனவும் இந்த விவகாரத்தில் விசாரணை அதிகாரிகளின் முடிவே இறுதியானது எனவும் அவர் கூறினார். மங்களூருவிலிருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவில் நகரம் தர்மஸ்தலா. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் வந்து செல்கிறார்கள். தற்போது தர்மஸ்தலத்தை ஜெயின் ஹெக்டே என்ற குடும்பம்தான் நிர்வகித்து வருகிறது. தர்மஸ்தலா கோவிலின் பரம்பரை நிர்வாகி மாநிலங்களவை உறுப்பினரான வீரேந்திர ஹெக்டே. செல்வாக்கு மற்றும் அரசியல் செல்வாக்கு மத்தியில் தர்மஸ்தலா கோவில் நிர்வாகத்தினரால் பெண்கள், மாணவிகள் கூட்டு பாலியல் வன்கொடுமை கொலைகள் செய்யப்பட்டு நிலத்திலேயே புதைக்கப்பட்டதாக முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவரின் குற்றச்சாட்டுகளுக்கு ஏதேனும் அடிப்படை ஆதாரம் இருக்கிறதா என்பதை சுதந்திரமான மற்றும் நியாயமான விசாரணைக்கு பிறகே அனைத்து உண்மைகளும் தெரிய வரும். கர்நாடகாவை உலுக்கிய இந்த முன்னாள் தூய்மை பணியாளருடைய வாக்குமூலத்தையும் பற்றியும் அங்கு நடந்த பல கொடூரமான சம்பவங்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.